திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் நடைபெறுகின்ற கலைஞர் புகழஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 50 ஆண்டு கால தமிழகத்தினுடைய அரசியல் என்பது, தமிழகத்தினுடைய மேடைகள் என்பது ஒன்று கலைஞரை பாராட்டுகின்ற அரங்கமாக இருக்கும், இல்லாவிட்டால் கலைஞரை திட்டுகின்ற அரங்கமாக இருக்கும். இவை இரண்டையும் தவிர்த்து தமிழகத்தினுடைய அரசியல் என்பது தமிழகத்திலே இல்லை. தமிழகத்தினுடைய 50 ஆண்டு கால அரசியலில் மாத்திரமல்ல, ஒரு கண்விழிக்காத கிராமத்திலே இருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை மொழி போராட்டத்திலே தொடங்கி தான் இறந்து அடக்கம் செய்கின்ற தன்னுடைய பூத உடல் அடக்கம் செய்கின்ற இடம் வரையில் போராடி போராடி போராடியே தன்னுடைய நிலையை நிறுத்தி இந்த புகழின் உச்சியை தொட்டவர் கலைஞர் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். எனக்கு முன்னாலே கவிதை பாடியவர்கள் சொன்னார்கள், அவர் வாழ்கின்ற காலத்தில் பல வெற்றிகளை பெற்றதுண்டு, ஆனால் இறந்த பிறகும் வெற்றி பெற்ற ஒரே மனிதராக கலைஞர் மாத்திரமே இந்த மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறார். நான் முன்பு சொன்னதைப் போல ஒன்று கலைஞரை பாராட்டுகின்ற அரங்கமாக இருக்கும், அல்லது கலைஞரை வசைபாடுகின்ற அரங்கமாக இருக்கும். அண்ணன் செல்லகணேசன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், என்னுடைய வாழ்நாளில் நான் கலைஞரை பாராட்டுகின்ற முதல் கூட்டம் இதுவாகத்தான் இருக்கும். இதுவரையில் நான் கலைஞரை மிக கடுமையாக விமர்சித்தே வந்திருக்கிறேன். காரணம், நாங்களுடைய 2009 ஈழத்தமிழர் போராட்டத்தில் தொடங்கி பல்வேறு நிலைகளில் விமர்சித்திருக்கிறோம். ஆனாலும் அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய பூத உடலை அண்ணாவினுடைய சதுக்கத்திலே போய் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிற போது அந்த இடத்தை தராமல் அந்த இடத்திலே அடக்கம் செய்யக்கூடாது என்பதிலே ஒரு கூட்டம் அன்றைக்கும் தெளிவாக இருக்கிறது. அந்த உடலை கூட தீண்டத்தகாத ஒன்றாக கருதுகிறது என்று சொன்னால் நமக்கு அவர்கள் உணர்த்துகின்ற செய்தி ஒன்றே ஒன்றுதான். என்றைக்கும் நீங்கள் எல்லாம் ஒரே கூட்டத்தை சார்ந்த தீண்டத்தகாதவர்கள், உங்களுக்குள் மாறுபாடு இருக்கலாம், ஆனால் உங்கள் எல்லோரையும் ஒன்றாகத்தான் நாங்கள் கருதுகிறோம் என்பதைத்தான் நமக்கு அவர்கள் சொல்லி இருக்கிற செய்தி. அன்பர்களே, கலைஞர் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவர், அவர் சமகாலத்தில் நம் கண்ணுக்கு முன்னால் நிகழ்த்தி இருக்கிற சாதனைகள், ஒவ்வொரு துறையிலும் அவர் நிகழ்த்தி இருக்கிற சாதனையை அந்த துறையிலேயே முறியடிப்பது என்பது யாராலும் முடியாது. ஒட்டுமொத்தமாக கலைஞர் செய்திருக்கிற சாதனையை இனி எந்த காலத்திலும் எவராலும் முறியடிக்க முடியாது. திரைத்துறையிலே ஒரு நடிகனுடைய பெயரை சொல்லிதான் திரைப்படங்கள் வரும். எம்ஜிஆரின் படம், சிவாஜியினுடைய படம், ரஜினியின் படம், கமலினுடைய படம் என்று வரும். அதனையும் தாண்டி ஆற்றலாளர்களாக இருந்தால் இயக்குநர்களின் பெயரை சொல்லி வரும். ஸ்ரீதரின் படம், பாரதி ராஜாவின் படம் என்று வரும். அதனையும் தாண்டி ஆற்றலாளர்களாக இருந்தால் ஒரு சில ஒளிப்பதிவாளர்களுடைய பெயரை சொல்லி வரும். PC Sriram பெயர் வரும், பாலு மகேந்திராவின் பெயரை வரும். ஆனால் ஒரு வசனகர்த்தாவினுடைய பெயரை சொல்லி ஒரு படம் வெளியிட்டு வெற்றி பெற்றதென்றால் அது கலைஞர் ஒருவரால் நிகழ்த்தப்பட்ட சாதனை, வேறு யாராலும் முடியாது. நான் மேடைக்காக சொல்லவில்லை, அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் அந்த முயற்சியில் ஈடுபட்டார்கள். ஓரிரவு வேலைக்காரி போன்ற அவருடைய கதை இந்த நாட்டிலே திரைப்படமாக வந்திருக்கிறது. ஆனால் பராசக்தியின் வசனங்களை இன்றைக்கும் நாம் பேசுவதைப் போல மனோகராவின் வசனத்தை அண்ணன் செல்ல கணேசன் பேசியதைப் போல வேலைக்காரியினுடைய வசனத்தை இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருப்பதில்லை. அந்த அளவுக்கு திரைத்துறையில் ஒரு ஆதிக்கம் செலுத்தியவர். ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவராக இருந்து கொண்டு கல்லூரியினுடைய படிக்கட்டையே தொடாத ஒருவர் தமிழகத்திலே பேராசிரியர்களாக, தமிழ் பேராசிரியர்களாக, தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்களாக வந்த பலரே சங்க இலக்கியத்தை தொடுவதற்கு அஞ்சிக் கொண்டிருக்கிற போது சங்க இலக்கியத்துக்கு உரையெழுதுகின்ற எல்லையை தொட்டவர் கலைஞர் மட்டும்தான். அதனை தாண்டி குறளோவியம் தீட்டுகின்ற எல்லையை தொட்டவர் கலைஞர் மாத்திரம்தான். இன்றைக்கும் ஐயா கலியபெருமாள் அவர்களை போன்ற ஒரு சில பேர் மட்டுமே தொட்டு அதனை ஆய்வு செய்கின்ற தொல்காப்பியத்தை தொட்டு பார்த்த ஒரே தமிழகத்தின் அரசியல் தலைவர் கலைஞராகத்தான் இருக்க முடியும். வேறு யாரும் அந்த துறையை தொட முடியாது.
தமிழ் மீதுள்ள அன்பால், பற்றால், பாசத்தால் தமிழ் காத்து தமிழரின் நலங்காக்கும் தொண்டர்க்கு தொண்டனாகிய நான் மணங்கமழும் தமிழே, மனங்கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறுபணி எனக்கிலையே எனும் உற்சாக மிகுதியால் தித்திக்கும் தீந்தமிழ்ச் சாரெடுத்து கற்பனை தேன் கலந்து கன்னித்தமிழ் காவியமாம் பூம்புகார் எனும் திரை ஓவியத்தை உங்கள் முன் படைக்கின்றேன்.
அது மாத்திரமல்ல நண்பர்களே, 13 முறை தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர், ஒரு முறை கூட தோல்வி காணாத சட்டமன்ற உறுப்பினர். இனி இந்த தமிழ்நாட்டில் யாரும் இருக்க முடியாது என்றால் இன்னைக்கு தேர்தல் களம் எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இனி ஒருவர் 13 முறை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து வர முடியும் என்றால் வேறு யாராலும் நிகழ்த்த முடியாத சாதனை. 20 ஆண்டு காலம் தமிழகத்தின் முதலமைச்சராக தொடர வேண்டுமேயானால் இனி யாராலும் நிகழ்த்த முடியாது. 50 ஆண்டு காலம் திராவிட இயக்கத்துக்கு தலைவராகின்ற தகுதியும் கலைஞரை தவிர வேறொருவரால் இந்த நாட்டில் சாதிக்க முடியாது. ஒரு கட்சியினுடைய தலைவராக இந்திய ஏகாதிபத்தியம் என்பது ஐயா முத்துமாரியப்பன் சொன்னதைப் போல மிகவும் கொடூர மனம் கொண்டது. இன்றைக்கு இருக்கிற பிஜேபி மாத்திரமல்ல, இதற்கு முன்னால் இருந்த காங்கிரசும் சும்மா சாதாரண இயக்கம் அல்ல. மாநில கட்சிகளை சிதைத்து சின்னாபின்னப்படுத்தி ஒழிப்பதிலே இந்திய ஏகாதிபத்தியம் அகில இந்திய அரசியலும் செய்திருக்கிற கொடுங்கோன்மை என்பது அதிகம். அந்த கொடுங்கோன்மையிலிருந்து ஒரு மாநிலத்தில் ஒரு மாநில கட்சியை 50 ஆண்டு காலம் தலைமையேற்று நடத்தி வெற்றி சமவெளிக்கு கொண்டு சென்ற ஒரே மனிதர் கலைஞர் என்கின்ற மனிதரால் தான் முடிந்தது. வேறு யாரும் அந்த சாதனை படைத்திருக்க முடியாது. அது மாத்திரமல்ல தோழர்களே, இன்னைக்கு பல பேரும் பேசுவதுண்டு, இந்தியாவினுடைய அரசியல் அரங்கத்திலே கலைஞர் நிகழ்த்திய சாதனையை இன்னொருவன் தொட்டு பார்க்க முடியாது. 69 அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இறந்ததற்கு பிறகு திமுகவினுடைய தலைவராக வந்ததற்கு பிறகு 71 அவர் ஆதரித்த இந்திரா காந்தி தான் பிரதமராக வந்தார். 77 அவர் ஆதரித்த மொரார்ஜி தேசாய் தான் பிரதமராக வந்தார். 80 அவர் ஆதரித்த இந்திரா காந்தி தான் பிரதமராக வந்தார். 89 அவர் ஆதரித்த VP Singh தான் பிரதமராக வந்தார். 96 அவர் ஆதரித்த தேவகவுடா தான் பிரதமராக வந்தார். 99 அவர் ஆதரித்த வாஜ்பாய் தான் பிரதமராக வந்தார். 2004 2009 கலைஞர் ஆதரித்த மன்மோகன் சிங் தான் இந்தியாவுக்கு பிரதமராக வந்தார். வேறு எந்த தலைவரும் வந்ததில்லை. இந்தியாவின் இந்த சாதனையை ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக மாத்திரமல்ல, அகில இந்திய கட்சியினுடைய தலைவர் கூட 8 முறை, மொத்தம் 12 முறை நடைபெற்றிருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். 84 ராஜீவ்காந்தி வெற்றி பெற்றதுக்கும் திமுக எதிரணியில் இருந்தது. 91 நரசிம்மராவ் பிரதமரான போது எதிரணியில் இருந்தார். 98 வாஜ்பாய் பிரதமரான போது எதிரணியில் இருந்தார். 2014 நரேந்திர மோடி பிரதமரான போது எதிரணியில் இருந்தார். 4 முறை தான். அதை தவிர்த்து 8 முறை இந்தியாவினுடைய பிரதமரை திசை காட்டி வழிகாட்டியவர் கலைஞர் தான். இந்த சாதனை அகில இந்திய கட்சி தலைவர்கள் எந்த தலைவருக்குமே கிடையாது. கலைஞரோடு ஒப்பிடுகின்ற ஆற்றல் உண்டென்றால் அது ஜோதிபாசு ஒருவருக்கு தான் உண்டு. மேற்கு வங்க மாநிலத்தில் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். அவரும் இதே நிலைப்பாடில் இருந்தால் மாநிலத்தை தாண்டி அது அகில இந்திய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் அகில இந்திய கட்சி தலைவராக இருந்த ஜோதிபாசு கூட, தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த ஜோதிபாசு கூட கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து கூட்டணி ஆட்சியை நடத்தினார். ஆனால் தனிப்பெரும்பான்மை கிடைக்காத போது கூட 2006 தனி கட்சியினுடைய ஆட்சியை இந்த மண்ணிலே நிலைநிறுத்தியவர் கலைஞர். அந்த சாதனை மாத்திரமல்ல நண்பர்களே, அதிலே நுட்பம் ஒன்றுதான். இந்தியாவில் பிரிவினைவாதத்தின் உச்சத்தை பேசுகின்ற காஷ்மீரில் இன்றைக்கு பிஜேபி கொல்லைப்புறமாக ஆட்சிக்கு வந்திருக்கிறது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இந்தியாவில் இன்றைக்கும் விடுதலை பேசிக் கொண்டிருக்கிற வடகிழக்கு மாகாணங்களிலே, அது நாகாலாந்தாக இருக்கலாம், மிசோராமாக இருக்கலாம், மற்ற பிற வடகிழக்கு மாகாணங்களாக இருக்கலாம், அங்கெல்லாம் இன்றைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வருகிறது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வருகிறது. ஆனால் தேசிய கட்சிகள் கடந்த 50 ஆண்டு காலத்தில் ஒரு மண்ணில் கால் வைக்க முடியாத நிலை உண்டென்றால் அந்த நிலையை உருவாக்கி தந்தவர் கலைஞர் தான் தமிழகத்தில். 2006 அவர் செய்த சூட்சமம், 2006 திமுக அறுதி பெரும்பான்மை பெறவில்லை. திமுகவின் காங்கிரசினுடைய ஆதரவோடு தான் அமைச்சரவையை அமைத்தார். ஆனாலும் கூட காங்கிரசுக்கு அந்த அமைச்சரவையில் இடம் தராமல் இன்றைக்கும் 50 ஆண்டு காலம் ஒரு தேசிய கட்சியை ஒரு மாநில அரசியலிலே அமைச்சரவையிலே இடம்பெறச் செய்யாமல் சாதுரியமாக காய் நகர்த்தினார் என்றால், வெற்றி பெற்று காட்டினார் என்றால் அது கலைஞர் செய்திருக்கிற சாதனை. இப்படி அரசியல் துறையாக இருக்கலாம், இலக்கிய துறையாக இருக்கலாம், திரைத்துறையாக இருக்கலாம், பேச்சாற்றலாக இருக்கலாம், எழுத்தாற்றலாக இருக்கலாம், அவர் தனித்தனியாக செய்த சாதனைகளை யாரும் முறியடித்து விட முடியாது. அவர் ஒட்டுமொத்தமாக செய்திருக்கிற அந்த சாதனைகளை ஒரே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு என் தோழர் முத்துமாரியப்பன் இங்கே குறிப்பிட்டு சொன்னார், 89 ஆட்சி கட்டிலே வந்தபோது இந்தியாவிலேயே இந்து சட்டத்தை திருத்தம் செய்தது tamilnadu டில் மட்டும்தான். இந்து சட்டத்தை திருத்தம் செய்ய முடியாது, ஏன்னால் அது வர்ணாசிரம தர்மத்தினுடைய மறுபதிப்பு. அதிலே கை வைக்கின்ற துணிச்சல் இந்த நாட்டில் எவனுக்கும் கிடையாது. ஆனால் சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கிய போது அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அதிலே கை வைத்தார். அதற்கு பிறகு இந்து பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உண்டு என்கின்ற சட்டத்தினை இந்தியாவிலேயே முதல் முதலாக கொண்டு வந்தது தமிழகத்தில் தான். நண்பர்களே, அண்ணல் ambedkar அவர்கள் நாடாளுமன்றத்தில் சட்ட அமைச்சராக இருந்து அப்ப பண்டித ஜவஹர்லால் நேருவினுடைய ஒப்புதலோடு இந்து பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உண்டு என்கின்ற சட்டத்தை கொண்டு வர முயன்ற போது இந்து சனாதனிகள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததோடு அண்ணல் ambedkar ஐ அந்த இடத்திலிருந்தே அப்புறப்படுத்தினார்கள். நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது அண்ணல் ambedkar சொன்னார், இன்றைக்கு நான் எந்த பண்டித ஜவஹர்லால் நேருவை மிகுந்த மரியாதையோடு நினைத்துக் கொண்டிருந்தேனோ அவரே இந்த முடிவிலிருந்து பின்வாங்குகிறார். எனவே இனி நான் சட்ட அமைச்சராக தொடர விரும்பவில்லை. ஆனால் இன்று என்னால் முடியாததை நாளை என்னுடைய தோழன் ஒருவன் வந்து இந்த மண்ணில் நிறைவேற்றி காட்டுவான் என்கின்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு ராஜினாமா செய்கிறேன் என்றார். அதனை நிகழ்த்தி காட்டியவர் கலைஞர் ஒருவர் தான். அன்பார்ந்த நண்பர்களே, தா பாண்டியன் அவர்கள் சொன்னார், எழுதியிருக்கிறார், நூலிலும் எழுதியிருக்கிறார். நரசிம்மராவ் அவர்களை சந்தித்து, அவர் 91 நாடாளுமன்ற உறுப்பினர் வடசென்னையிலே நரசிம்மராவ் பிரதமராக இருந்தபோது அவரை சந்தித்து சொன்னாராம், tamilnaduவிலே கலைஞர் இப்படி சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார், இந்தியா முழுவதும் நீங்கள் இந்த சட்டத்தினை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னபோது நரசிம்மராவ் சொன்னாராம், அது பெரியாரின் மண், நிறைவேற்றியவர் கலைஞர். இந்த மண்ணில் இந்தியாவில் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் நான் பிரதமராக நாளைக்கு உட்கார்ந்திருக்கிறேன் என்பதல்ல, என்னை இந்த மண்ணில் உயிரோடே எரித்து விடுவார்கள். உங்கள் மண்ணில் நடக்கலாம், இந்த மண்ணில் நடக்க முடியாது என்று ஒரு பிரதம மந்திரியே பண்டித ஜவஹர்லால் நேரு அஞ்சிய அந்த சட்டத்தை, அதற்கு பிறகு நரசிம்மராவால் முடியாது தன்னை கொளுத்துவான் என்று அஞ்சு கொண்டு வந்த ஒரு சட்டத்தை ஒரு மண்ணில் பெண் விடுதலைக்கு தந்தை பெரியாரின் பாதையில், அறிஞர் அண்ணா வகுத்த பாதையில், திராவிட இயக்கத்தை அதே பாதையில் அழைத்துச் சென்று அந்த பெண் விடுதலையை சாதித்து காட்டினார் என்றால் அது கலைஞர் இந்த மண்ணில் நிகழ்த்தியிருக்கிற சாதனை. புகழின் உச்சத்திலிருந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க போராளியாகவே இருந்து போராட்ட களத்தின் மூலமே அவர் நிறைவேற்றி இருக்கிற சாதனைகளை இனி இந்த மண்ணில் நம் கண்ணுக்கு முன்னால் வேறொருவர் நிகழ்த்த முடியாது, முறியடிக்க முடியாது. அந்த புகழுக்குரிய கலைஞரின் புகழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.